அரசியல் ஸ்கேம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரேடிங் ஸ்கேம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த influencer scam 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 அப்படிங்கிற வேர்டை இந்த இரண்டு வருஷமா அதிகமா கேட்டிருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல influencers பல பேர் ஸ்கேம் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் தெரியாதவங்களும் இருக்காங்க, தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. ஸோ இனிமே இவங்க சொல்ற ப்ராடக்டை நம்பலாமா வேணாமா அப்படின்னு நீங்க உஷாரா இருக்கணுங்கிறதுக்காக தான் யார் யாரு influencers, எத்தனை பேரு எப்படி ஸ்கேம் பண்றாங்க அப்படிங்கிறத தெளிவா இன்னைக்கு நம்ம ரெட் டேப் வீடியோல பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் வந்துட்டோம். நீங்க நிறைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா இது போன்ற பல வீடியோக்கள் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ வாங்க, எதுக்கு வெயிட் பண்றோம், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது influencer கிருத்திகா. இவங்க சீரியல்ல நடிச்சவங்க தானே, குழந்தை நட்சத்திரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப இன்ஃபுளுசரா இருக்காங்க. ரீசெண்டா டேண்ட்ரஃப் இருக்கிறப்ப இந்த ஷாம்பு யூஸ் பண்ணா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க யூஸ் பண்ணி பார்த்துருக்கலாம். இல்லைன்னா வாயை மூடிட்டு இதுதான் ஷாம்பு, இது போட்டா போகும்னு சொல்றாங்கன்னு ப்ரொமோஷன் போட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா மேல பவுடர் பொடி தூவிட்டு டேண்ட்ரஃப் மாதிரி இருக்குன்னு காமிச்சிட்டு இந்த ஷாம்பு வாங்கிட்டு நான் போட்டுட்டு எனக்கு டேண்ட்ரஃபே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அந்த ப்ரொமோஷன் ரீல்ல மட்டும் டேண்ட்ரஃப் இருக்கு, மிச்சதுல எதுலையுமே டேண்ட்ரஃப் இல்ல? நீங்க ஒரு செலிபிரிட்டி கிட், நீங்க சீரியல்ல வளர்ந்த காரணமே நாங்க டிஆர்பி ஏத்தி ஏத்தி கொடுத்த ஆதரவு. கதைக்களம் அப்படிங்கிறத தாண்டி நாங்க ஆதரவு கொடுத்தோம், அதனாலதான் நீங்க இந்த அளவு வந்து நிக்கிறீங்க. சோ நீங்க குழந்தை நட்சத்திரமா வளர்ந்து வந்த விதத்துல பார்க்கும்போது நீங்க இப்படி எங்களை ஸ்கேம் பண்ணணும் அப்படின்னு எப்படி பண்ண தோணுது? அடுத்து நம்ம பார்க்க போறது யூடியூபர் கனி. இவங்க மேல அவ்வப்போது விமர்சனம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா இவங்க ப்ரொமோட் பண்ற ஒரு பிராண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிராண்ட் எப்பவுமே பல விமர்சனங்களை பார்த்துட்டே வருது. சோ மூஞ்சி கழுவுறாங்க, பிரைட்டா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன இமேஜ் போடுறாங்க, லைட்டே இல்லாம ஒரு இமேஜ் போட்டுட்டு லைட்டோட ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. இதை நம்பி பல மக்கள் வந்து லிங்க் கேக்குறாங்க. நீங்க நடிக்கிற நடிப்புக்கு, நீங்க போடுற டான்ஸுக்கு எல்லாருமே ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஈவன் நானே லைக் போட்டிருக்கேன். ஆனா உங்களை நிஜமாவே ஃபாலோ பண்றவங்க இது உண்மைன்னு நம்ப மாட்டாங்க. அந்த ஃபேஸ் வாஷோட விலை கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேல இருக்கும். ஸோ எல்லாரும் சம்பாரிச்சு வாங்குறாங்க, உங்களை மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி வாங்கல. அதை நீங்க ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? அடுத்து நம்ம பார்க்க போறது கீர்த்தி ஸ்ரதா. இவங்களோட Instagram ரீல்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரீல்ஸ் அதிகமா வருதோ இல்லையோ, ப்ரொமோஷன் ரீல்ஸ் அவ்வளோ அதிகமா இருக்கு. ஒரு நாளைக்கு அந்த ஷாம்பு போட்டு சரியாச்சுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு நாள் இந்த ஷாம்பு போட்டு தான் சரியாச்சு, மிச்சதெல்லாம் வேஸ்ட்னு சொல்லுவாங்க. சமீபத்துல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, என்னோட டாப் ஃபைவ் சன்ஸ்கிரீன். அப்போ இவ்வளவு நாள் நீங்க ப்ரொமோஷன் பண்ணீங்களே, இதுதான் பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்னு. அப்ப மக்கள் உங்களை நம்பி வாங்கினாங்களே, அது ஏமாத்து வேலை இல்லையா? ஸோ இவங்களையும் நம்ம எப்போ வளர்த்து விட்டோம்? கொரோனா டைம்ல இவங்க நல்ல கப்புள்ஸா இருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வளர்த்தோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, பெரிய பிரபலமான உடனே நம்மளை ஏமாத்துறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது இர்ஃபான். Not only இர்ஃபானுங்க, பல ஃபுட் யூடியூபர்ஸ் இதுல வருவாங்க, influencers முக்கியமா. ஒரு கடை நல்லாவே இருக்காது, ஆனா அங்க போய் சாப்பிட்டு அது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வடபழனியில இருக்கிற பிரபலமான மால்ல ஒரு பிரபலமான கடையை ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனா அதன் பிறகு உண்மையானவங்க போய் சாப்பிட்டுருக்காங்க, அது நல்லாவே இல்லைன்னு காரி துப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனா சமீபத்துல அந்த மாலை நான் விசிட் பண்ணும்போது அத்தனை பேர் அந்த கடையில கூட்டமா நின்று சாப்பிடுறாங்க. எனக்கு எதிர ஒருத்தவங்க அதை சாப்பிட்டு பாக்குறாங்க, சீ முந்நூறு ரூபாய்க்கு இது வர்த்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குப்பையில போட்டு போறாங்க. மக்கள் அதை நம்பி வாங்கிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி அவங்க வீடியோவும் போட மாட்டேங்கிறாங்க. அன்னைக்குதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சது, இந்த influencers மக்கள்கிட்ட உண்மையா இருக்கிற மாதிரி காமிச்சு அதன் பிறகு பயங்கரமா ஏமாத்துறாங்க. ஸோ ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸை இனிமே நம்பவே கூடாது. அடுத்து வந்து tech boss, tech super star அப்படிங்கிற இந்த இரண்டு யூடியூப் சேனல்கள் பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்துல இந்த போன் தான் பெஸ்ட், அந்த போன் தான் பெஸ்ட்னு சொன்னாங்க. சாம்சங் விட ஓப்போ தான் பெஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க, காசு வாங்கிட்டு சாம்சங்லாம் வந்து super போனு, ஓப்போலாம் வந்து வேஸ்ட் அப்படின்னு ஒரு நல்ல போனை வேணும்ட்டு விமர்சிச்சிருப்பாங்க காசு வாங்கிட்டு. ஸோ இவங்க டார்கெட் பண்றது எல்லாரும் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா போதும், முந்நூறு ரூபாய்க்கு ஃபேஸ் வாஷ் வாங்கினாவே மூஞ்சி வந்து வெளுத்துடும், இருநூறு ரூபாய்க்கு ஸ்க்ரப் வாங்கினாலே மூஞ்சி பளபளன்னு இருக்கும், இங்க போய் சாப்பிட்டா ஃபாரின்ல சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நமக்கு காசு கம்மியா இருக்கும்னு நம்பி வந்து வாங்குறாங்க. இந்த மாதிரி மக்களை உங்க ஃபாலோவர்ஸை எப்படி மனசாட்சியே இல்லாம ஏமாத்த முடியுது? ஸோ இதுக்கப்புறம் இவங்களோட ரீல்ஸ் ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது பாத்தீங்கன்னா நிஜமாவே உண்மையாவே போட்டா கூட இவங்களை நம்பக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கும். எத்தனை பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவு இருந்திருக்கும். இது போன்ற பல influencer scam ஆகியிருக்காங்க, ஸ்கேமும் பண்ணியிருக்காங்க, அது வெளிப்படையா பல நியூஸ்ல பார்த்திருக்கோம். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா எங்க Red Tape Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேற யார் யார் ஸ்கேம் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம இவங்க கண்டிப்பா எக்ஸ்போஸ் பண்ணணும், எனக்கு தெரியும் யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில நம்பர் கொடுத்துருப்போம், இமெயில் ஐடியும் கொடுத்துருப்போம். ஸோ மறக்காம நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களுடைய அனைத்து குரல்களும் எங்க Red Tape Tamil சேனல்ல ஒலிக்கும்.